ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2023-24 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட திருக்குறள் ரிலேட்டடான கொஸ்டின் தான் பார்க்க போறோம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புத்தேள் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ திருடாதார், ஆப்ஷன் பி பொய் சொல்லாதார், ஆப்ஷன் சி புறங்கூறாதார், ஆப்ஷன் டி சினங்கொள்ளாதார். புத்தேள் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ திருடாதார். கல்வாருக்கு தள்ளும் உயிர்நிலை கல்வார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழ்வும் வாழ்வும் தவறி போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகமும் வாய்க்க தவறாது. அதாவது களவு செஞ்சு வாழ்றவங்களுக்கு இப்போ இருக்கிற உடல் உயிர் வாழ்ற வாழ்க்கையும் போயிடும். களவு செய்யாம வாழ்றவங்களுக்கு தேவருலகமே கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பலகற்றும் கல்லா அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ பொருளோடு வாழாதார், ஆப்ஷன் பி அருளோடு வாழாதார், ஆப்ஷன் சி புகழோடு வாழாதார், ஆப்ஷன் டி உலகியலோடு வாழாதார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி உலகியலோடு வாழாதார். உலகத்தோடு ஒட்ட உலகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகுமுறையை கற்காதவர் பல நூல்களை கற்றறிந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார். என்னதான் நிறைய படிச்சிருந்தாலும் உலக மக்களோடு சேர்ந்து பழகுற பண்பு இல்லாதவங்க அறிவில்லாதவர்கள்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ பேய், ஆப்ஷன் பி பூதம், ஆப்ஷன் சி கூற்றம், ஆப்ஷன் டி விலங்கு. கல்லாதவர்கள் ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி விலங்கு. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையரவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுக்கு இணையானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமம் வெகுளி மயக்கம் இந்த மூன்று குற்றங்களும் இல்லாதவருக்கு எத்துன்பம் வராது என வள்ளுவர் கூறுகிறார். ஆப்ஷன் ஏ துணைவியார் துன்பம், ஆப்ஷன் பி பிறவி துன்பம், ஆப்ஷன் சி முன்னோர் வழி துன்பம், ஆப்ஷன் டி பசி துன்பம். காமம் வெகுளி மயக்கம் இல்லாதவருக்கு ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பிறவி துன்பம். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். நெக்ஸ்ட் கொஸ்டின், அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாடியவர் யார்? Option A Kalladar, option B Avvaiyar, option C Thirumoolar, option D Manakkudavar. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என திருக்குறளின் பெருமையை ஔவையார் போற்றுகிறார். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலும் இரண்டும் என்பது எதனை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ 4000 திவ்ய பிரபந்தம் நாலடியார், ஆப்ஷன் பி நான்மணி கடிகை இனியவை 40, ஆப்ஷன் சி இனிவை 40 இன்னா 40, ஆப்ஷன் டி நாலடியார் திருக்குறள்.
ஆளும் வேலும் பல்ல குறிப்பி, நாலும் ரெண்டு சொல்ல குறிப்பி. ஆன்சர் வந்து என்னன்னா நாலடியார் திருக்குறள். நாலும் ரெண்டுன்றது அதோட அடிகளை குறிக்கும். நாலடியார்ல மொத்தம் 4 அடிகள் இருக்கும். திருக்குறள்ல 2 அடி இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? Option A 38, option B 48, option C 58, option D 68. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ 38. தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். இதில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் 3 பகுப்புகள் இருக்கும். அறத்துப்பால்ல மொத்தம் 38 அதிகாரம், பொருட்பாலில் 70 அதிகாரம், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம் என 133 அதிகாரங்கள் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறட்பா வீதம் 1330 குறட்பாக்கள். இதுக்கு முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழின்னா வேற வேற பெயர்களும் இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை? ஆப்ஷன் ஏ கல்வி, ஆப்ஷன் பி நட்பு, ஆப்ஷன் சி கேள்வி, ஆப்ஷன் டி ஒழுக்கம். திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி நட்பு தான் அதிக தடவை திருக்குறளில் வலியுறுத்துகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் இல்லாரை எல்லோரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ இறங்குவர், ஆப்ஷன் பி அருளுவர், ஆப்ஷன் சி எள்ளுவர், ஆப்ஷன் டி பழிப்பு. பொருள் இல்லாரை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி எள்ளுவர். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் இல்லாதவரை வேறு நன்மை உடையவராக இருந்தாலும் எல்லாரும் இகழ்வர். செல்வரை வேறு நன்மை இல்லாவிட்டாலும் எல்லோரும் சிறப்பு செய்வர். அதாவது செல்வம் படைச்சவங்கள்ட்ட எந்த வேற நற்குணங்கள் இல்லைனாலும் அவங்கள பாராட்டுவாங்க. அதே செல்வம் இல்லாதவங்களை வேற என்ன நல்ல பண்புகள் இருந்தாலும் உலக மக்கள் எல்லாரும் இகழ்வர், அதாவது திட்டு செய்வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றிற்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ இல்வாழ்க்கை, ஆப்ஷன் பி குற்றம் கடிதல், ஆப்ஷன் சி கொடுங்கோன்மை, ஆப்ஷன் டி அறன் வலியுறுத்தல். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வது சிறந்தது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி அறன் வலியுறுத்தல். அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்று தாரம். அதாவது பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும். இந்த குறள் வந்து அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இடம்பெறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்கென்க மன்னவன் கண். மேற்காணும் குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்கள் என கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ பொருளும் குடியும், ஆப்ஷன் பி கடுஞ்சொல்லும் தண்டனையும், ஆப்ஷன் சி ஒற்றும் நீதி நூலும், ஆப்ஷன் டி ஆற்றலும் செயலும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஒற்றும் நீதி நூலும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். அதாவது ஒற்றினையும் முறையமைந்த நூலினையும் தெளிவரைந்த மன்னனுக்கு இவை இரண்டும் கண்களாக தெளிக.
அரசருக்கு கல்வி அறிவு இன்றியமையாத போதிலும் ஒற்று இன்றியமையாதென்று இத்து ஒற்று வேண்டுவது மென். அதாவது ஒரு அரசனுக்கு ஒற்றுனா ஒற்றர் படைகளும் நீதி நூல்களும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தங்க நாட்டோட நடப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரெண்டும் கண் போன்றதுன்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதனை கூறுகிறது? ஆப்ஷன் ஏ உண்மை உளவாக பொய்மை கூறல், ஆப்ஷன் பி நன்மை உளவாக தீமை கூறல், ஆப்ஷன் சி இனிய உளவாக இன்னாத கூறல், ஆப்ஷன் டி இனிப்பு உள்ள போது கசப்பு உறுதல். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி இனிய உளவாக இன்னாத கூறல். அதாவது குறள் என்னன்னா இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று. திருக்குறளானது இல்லறத்தையும் மகளிர் கற்பு திறத்தையும் சிறப்பித்து பேசுகிறது. காரணம், இப்பண்புகள் மனித தர்மத்திற்கு புறம்பானவை. ஆப்ஷன் ஏ கூற்று சரி காரணம் தவறு, ஆப்ஷன் பி கூற்று சரி காரணம் சரி, ஆப்ஷன் சி கூற்று தவறு காரணம் சரி, ஆப்ஷன் டி கூற்று தவறு காரணம் தவறு. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கூற்று சரி காரணம் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பார்க்கு நிகராக கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ பால் உண்பார், ஆப்ஷன் பி தேன் உண்பார், ஆப்ஷன் சி நஞ்சுண்பார், ஆப்ஷன் டி அழுதுண்பார். கல்லுண்பாரை திருவள்ளுவர் எதனை உண்பார்க்கு நிகராக? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி நஞ்சுண்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ பொருளீட்டச் செய்தல், ஆப்ஷன் பி இல்லறம் ஏற்கச் செய்தல், ஆப்ஷன் சி அவையத்து முந்தியிருப்பச் செயல், ஆப்ஷன் டி போரிட செய்தல். தந்தை மகற்காற்றும் நன்றி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி அவையத்து முந்தியிருப்ப செயல். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ உண்ணல் உண்வித்தல், ஆப்ஷன் பி அறிதல் அறிவித்தல், ஆப்ஷன் சி ஈதல் இசைபட வாழ்தல், ஆப்ஷன் டி கற்றல் கற்பித்தல். உயிருக்கு ஊதியம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஈதல் இசைப்பட வாழ்தல். இதோட குறள் என்னன்னா ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றுமில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? ஆப்ஷன் ஏ பொருளுடையோர் செய்யும் செயல், ஆப்ஷன் பி பொருளற்றவர் செய்யும் செயல், ஆப்ஷன் சி அருளுடையவர் செய்யும் செயல், ஆப்ஷன் டி வலிமையுடையவர் செய்யும் செயல். குன்றேறி யானை போர் கண்டார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ பொருளுடையோர் செய்யும் செயல். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்ககை தொன்று உண்டாகச் செய்வான் வினை. தன் கைப்பொருள் ஒன்று தன்னிடம் இருக்க அதை கொண்டு ஒருவன் செயல் செய்தால் மலை மேல் ஏறி யானை போர் கண்டார் போனானது.
மலை மேலே ஏறி யானை போர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யானை வந்து சின்ன குட்டியா எறும்பு சைஸுக்கு தெரியும். அந்த மாதிரிதான் தாங்கிட்ட இருக்கிற பொருளை மட்டும் வச்சு ஒரு வேலை செய்யறதுன்றது பயனற்று போனதா இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ இறப்பு, ஆப்ஷன் பி வாழ்வு, ஆப்ஷன் சி பிறப்பு, ஆப்ஷன் டி வளர்ச்சி. உறங்கி விழிப்பதை வள்ளுவர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பிறப்பு. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதை போன்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் டேஷ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ அறமும் பொருளும், ஆப்ஷன் பி பண்பும் பயனும், ஆப்ஷன் சி அன்பும் அறனும், ஆப்ஷன் டி பொன்னும் பொருளும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி அன்பும் அறனும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடையதாக இல்வாழ்க்கை விளங்குமானால் அதுவே வாழ்க்கையின் பண்பும் பயனுமாகும். இதுல பயின்று வந்துள்ள அணி என்னன்னா நிரல் நிறை அணி. நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி ஆகும். அதாவது இதுல அன்பும் அறனும் இந்த ரெண்டு சொல்லுக்கும் உரிய பொருள் பண்பும் பயனும். இது எப்படி அடுத்தடுத்த வரிசையில் இருக்கோ அதே வரிசையில சொல்லு இருக்கிற வரிசையிலேயே பொருளையும் வரிசைப்படுத்தி கூறுறதுனால இது நிரல் நிறை அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? ஆப்ஷன் ஏ அறத்துப்பால், ஆப்ஷன் பி பொருட்பால், ஆப்ஷன் சி காமத்துப்பால், ஆப்ஷன் டி மேற்கண்ட மூன்றும். அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பொருட்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? Option A Dhammapadam, option B Viviliyam, option C Manu Dharma Sastram, option D Thirukkural. Answer வந்து என்னன்னா விவிலியம். பைபிள் தான் அதிக மொழியில உலகத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்து திருக்குறள் வந்து அதிக மொழியில மொழிபெயர்க்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ. ஆப்ஷன் ஏ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம், ஆப்ஷன் பி மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும், ஆப்ஷன் பி சி தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு, ஆப்ஷன் டி சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். அதாவது வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். நெக்ஸ்ட் ஓகே, திருக்குறள் நீதி இலக்கியம் எனும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர்? Option A Katha Thirunavukkarasu, option B Vase Kulandaisamy, option C K A Neelakanta Sastri, option D Asa Gnanasambandar. Thirukkural நீதி இலக்கியத்தின் ஆசிரியர்.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ காத்தா திருநாவுக்கரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாழை விட இனிமையானது என்று வள்ளுவர் எதனை ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ மழலை சொல், ஆப்ஷன் பி கிளியின் சொல், ஆப்ஷன் சி காதலி சொல், ஆப்ஷன் டி கவிஞர் சொல். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ மழலை சொல். இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ மழலை சொல். அதாவது குழலினிது யாழினிது என்பதால் மக்கள் மழலை சொல் கேளாதார். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு ஒப்பிடுகிறார்? வெள்ளத்தனைய மலர் நீட்ட, ஆப்ஷன் பி கடலின் அண்ணாலம், ஆப்ஷன் சி வானத்தளவு உயர்வு, ஆப்ஷன் டி நிலத்தை போன்ற பரப்பு. மாந்தரின் உள்ளத்து உயர்வு. ஆன்சர் வந்து என்னன்னா வெள்ளத்தனைய மலர் நீட்டம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம். வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்து அணைய உயர்வு. தண்ணீரின் உயரத்துக்கேற்ப நீர் பூக்கள் வளரும். ஊக்கத்தின் அளவுக்கேற்ப மனிதர்கள் உயர்வார்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Okay guys, thank you, bye.